நடிகைகள் ராஷ்மிகா மந்தானா மற்றும் ஸ்ரீலீலா இருவருக்கும் கைவசம் பல திரைப்படங்கள் உள்ளன. ஹாலிவுட் முதல் பாலிவுட் வரை கலக்கிக் கொண்டிருக்கும் இவர்கள் இருவரும் மார்க்கெட்டில் உச்சத்தில் உள்ளனர். குறிப்பாக நடிகை ஸ்ரீலீலா தற்போது சென்சேஷனல் நடிகையாக ரசிகர்களினால் கொண்டாடப்பட்டு வருகின்றார். அதுவும் நடனம் என்று வந்துவிட்டாலே இவரை அடித்துக்கொள்ள ஆளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். புஷ்பா டூ திரைப்படத்தில் கூட இவர் ஆடிய நடனம் தற்போது வரை இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸாக வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் ராஷ்மிகா மற்றும் ஸ்ரீலீலாவை ஓரங்கட்டும் வகையில் தெலுங்கில் கெத்திகா சர்மா எங்கும் நடிகை களமிறங்கி இருக்கின்றார். நிதின் நடிப்பில் உருவாகியுள்ள ராபின்வுட் திரைப்படத்தில் இடம்பெறுகின்ற சிறப்பு பாடலில் நடனமாடி ரசிகர்களை கவர்ந்தவர்தான் கெத்திகா சர்மா. இதன் மூலம் இவர் தான் அடுத்த சென்சேஷனல் நடிகை என ரசிகர்கள் கூறி வருகின்றனர். மேலும் இந்த பாடலில் இடம்பெறுகின்ற ஹிக்ஸ்டெப் தற்போது சமூக வலைதளங்களில் படு வைரலாகி வருகிறது.